நண்பர்களே வணக்கம். உங்களை World is small YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த கோயில் ஒரு அற்புதமான முருகர் கோயில். இந்த ஊரோட பேர் என்கண். என்கண் அப்படின்ற பேருக்கு ஒரு வரலாற்று தகவல் இந்த ஊரில் இப்போவும் செவி வழி செய்தியாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கோயிலுடைய சிலையை வடித்த சிற்பி மூன்று இடங்களில் இதே போன்ற சிலைகளை வடிச்சிருக்கிறாரு. ettukudi முருகன் கோயில், sikkal பக்கத்தில் இருக்கிற பொருள் வைத்த சேரி பொறவச்சேரின்ற முருகன் கோயில், அதுக்கப்புறம் இந்த என்கண் முருகன் கோயில். இந்த மூன்று கோயில்லையும் அவர் அழகாக வடிச்சிருந்தார். பொருள் அவர் அந்த ettukudi முருகன் கோயிலில் சிலை வடித்த பிறகு அது போன்ற சிறப்பான சிலை வேற எங்கும் வந்துடக்கூடாதுன்ற எண்ணத்தில் அந்த ஊர் மன்னன் அவருடைய கட்டை விரலை வெட்டிட்டான். பிறகு அது கட்டை விரல் இல்லாமையே அவர் மீண்டும் அதே போன்ற ஒரு அழகிய சிலையை பொருள் வைத்த சேரி sikkal முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊரில் வடித்து அதே போன்று உருவாக்குனார். பிறகு அவனுடைய கண்களை குருடாக்கிட்டான். கண்கள் இல்லாமையே மீண்டும் முருகன் மேல் கொண்ட காதலால் அவர் மிகவும் அழகான சிலையை இந்த என்கண் முருகன் கோயிலில் மீண்டும் வடித்தார். கண்களே இல்லாத ஒரு சிற்பி மீண்டும் வடித்த இந்த அழகிய சிற்பம் ரொம்ப உயிரோட்டமாக ரொம்ப அழகாக தத்ரூபமாக இருக்கும். இந்த முருகன் அந்த சிற்பிக்கு மீண்டும் கண்களையும் கட்டை விரலையும் கொடுத்து அருளிய தலம்தான் இந்த என்கண் முருகன் கோயில். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த முருகர் சன்னதி தெற்கு நோக்கியது. இதுக்கு இங்கே இருக்கிற சிவன், பார்வதி, அதுக்கு பேர் brahmapuriswarar அப்படின்னு பேர்.
Okay.
இது மிகவும் சிறப்பான பாடல் பெற்ற அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம். இந்த கோயில் சோழ மன்னன் ராஜராஜ சோ சோழனால் என்கண் என்று பெயர் சூட்டப்பட்டதாகவும், பிறகு குலோத்துங்க மன்னனால் நிறைய கொடைகள் வழங்கப்பட்டு சிறப்பு செய்யப்பட்டதாகவும் கல்வெட்டு தகவல்கள் இப்போதும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு இந்த கோயிலின் தலைவிருட்சமான வன்னி மரம். இது இந்த கோயிலின் தெற்கு கோபுரத்துக்கு அருகில் இருக்குது. இந்த சிலையை செய்த சிற்பி முக்தி அடைந்த இடம் இந்த வன்னி மரத்தின் அடியில் தான் இருக்கிறது என்று இந்த கோயிலின் தகவல் பலகையில் எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் கோயிலுக்கு வந்தீங்கன்னா தவறாமல் இந்த கிழக்கு கோபுர வாசல், இந்த கிழக்கு கோபுர வாசலுக்கு அருகில் இருக்கிற இந்த வன்னி மரத்து விநாயகரை வணங்கிட்டு அந்த வன்னி மரத்து இலைகளை பூஜிக்கவும். பார்வை குறைபாடுகளை நீக்கி அருளும் இந்த முருகனை வணங்கி வாழ்க. ஓம் சரவண பவ. நன்றி நேயர்களே, மீண்டும் வேறு ஒரு அற்புதமான கோயிலில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.